வணக்கம் நேயர்களே. ரெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வாக்குவாதங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். அவதானம் தேவை. இடபராசி நேயர்களே, தெளிவும் பொறுமையும் அவசியம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். வேலை பளு அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கடைபிடிப்பது நன்மை பயக்கும். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். குதூகலம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். கடகராசி நேயர்களே, தன்னம்பிக்கை நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. உங்கள் ஆசைகள் நிறைவேறும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சிம்ம ராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகரித்தாலும் வெற்றி உங்கள் பக்கம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். இரவு பயணங்களின் போது அவதானம் தேவை. கன்னிராசி நேயர்களே, முயற்சி வெற்றி தரும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துளாராசி நேயர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மதிப்பு மரியாதை உயரும். தெளிவான முடிவுகள் எடுப்பதற்கான சூழல் தென்படுகிறது. உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். சுப செலவுகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். சட்ட சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மகர ராசி நேயர்களே, குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். தூரடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. முயற்சி வெற்றி தரும். உங்கள் பேச்சுக்கும் மதிப்பு மரியாதை உயரும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். மீனராசி நேயர்களே, தடைகள் தாமதங்களை கண்டு தளராதீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். புதிய நபர்களுடன் உறவாடும் போது அவதானம். சொந்த முடிவை வெற்றி தரும் என்பதை உணருங்கள். இறை வழிபாட்டால் நன்மை கிட்டும்.